Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். half boil வெண்டைக்காய் தான் பார்க்குறோம். இது வந்து குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி குயிக்காக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சமாகாது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது 1/2 கிலோ வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன் நான். நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி வெண்டைக்காய் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்த உடனே எந்த காயாக இருந்தாலும் நான் எப்போவும் சொல்கிறது தான், வாங்கிட்டு வந்த உடனே செய்யணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும், நம்மளுக்கு அந்த ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்கும். இப்போது இந்த வெண்டைக்காயை இந்த மாதிரி சைஸுக்கு, கொஞ்சம் பெரிய பெரிய சைஸுக்கு நம்ம புளிக்குழம்புக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்திக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் நான் சேர்த்துறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ வந்து பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். இப்போது ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஃப்ரெஷ்ஷாக 2 கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ போடலாம். நான் வந்து 2 கைப்பிடி கட் பண்ணி போட்டுக்கிறேன். 2ஆக கட் பண்ணி போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக இருந்தால் முழுசாக வேணாலும் சேர்த்திக்கலாம். இதில் வந்து வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம வந்து வெண்டைக்காயை சேர்த்திக்கலாம். ரொம்ப வதங்கணும் அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய வெண்டைக்காயை அதில் சேர்த்திட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே நான் சேர்த்திட்டேன். அப்போ தான் நல்லா வதங்கி வரும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்த போகிறதில்ல இந்த ரெசிபியில் பார்த்திங்கன்னா. ஆனால் சூப்பராக வந்து குக் ஆயிரும். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அந்த உப்பு போட்டாலே அதில் வந்து தண்ணி விடும். இப்போ லிட்டு போட்டு விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம் பாருங்கள். நல்லா சாஃப்டாகி வந்துச்சு. நம்ம உப்பு மட்டும்தான் சேர்த்திருந்தோம். இப்போ வந்து நல்லா சாஃப்டாயிருச்சு. நம்ம மூடி வைக்கும்போது ஸ்டீம் குக் பண்ணால் ஈஸியாக வந்து குக் ஆயிரும். அந்த காய் வந்து ரொம்ப எலசாக இருக்கிறனால ஈஸியாக குக் ஆயிரும். இப்போது ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளி, ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி வந்து ரொம்ப மசியணும், குழஞ்சு வரணும்னு அவசியம் இல்லை, சாஃப்டானால் போதும். நல்லா வந்து கலந்து விட்டுடலாம்.
இப்போது லிட்டு போட்டு விட்டு திரும்ப 2 நிமிஷம் கழித்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் சாம்பார் தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், இவ்வளோதாங்க இதுக்கு சேர்த்த போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது. உப்பு ஆல்ரெடி சேர்த்தியாச்சு. இது மட்டும் சேர்த்திட்டு காரத்துக்கு இது மட்டும்தான். சாம்பார் தூளும் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் ஒரு, அதாவது ரெண்டு ரெண்டு பிஞ்சு சேர்த்துனிங்கன்னா போதும். இந்த காய்க்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த காயில் வந்து உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிரும். அந்த புளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி மட்டும்தான், ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கிறோம், அதுவே போதும். நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது ஃபைனலாக லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த டைமில் உங்களுக்கு பெப்பர் வேணுனாலும் போடலாம், ஆனால் பெப்பர் நான் சேர்த்தல. இதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த நல்லா சுட சுட நம்ம வந்து பரிமாறிக்கலாம். அப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் இருந்தால் ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்கு சொல்லிக்கவே வேண்டாம், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆவி பறக்க பறக்க சூப்பரான ஒரு ஆஃப் பாயில் வெண்டைக்காய் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க தனியாகவே சாப்பிடுவாங்க. இந்த சாதத்தில் இல்லாமல் தனியாக கூட கொடுத்தாலும் வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி இன்றைக்கி பார்த்துட்டோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.